கூட்டத்தினை ஏற்பாடு செய்த ஐஆர்எஸ் அருண் பார்த்தா அவர்களுக்கும் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மற்றும் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். என் பெயர் ஜோதிபாசு. இப்போ உசிலம்பட்டி சந்தை, காய்கறி சந்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தினத்தந்தியில் ஒரு கட்டுரை வந்துச்சு. தமிழ்நாட்டில் இருக்கிற நூ நூறு பெரிய காய்கறி சந்தையில் இந்த உசிலம்பட்டி வந்து பதினைந்தாவது பெரிய சந்தையாக இருந்தது. நாங்கள் சின்ன பையலாக இருக்கும்போது இந்த உசிலம்பட்டி காய்கறி சந்தைக்கு கமனம்பட்டி, விளாம்பட்டி, மானூத்து, நல்லிவரம்பட்டி, பொக்கடாம்பட்டி, வெள்ளமலைப்பட்டி இந்த சைடு இருந்து பார்த்தீங்கன்னாக்கா காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் சார சாரையாக கத்திரிக்காய், தக்காளி, வெண்டை, மாட்டு வண்டி, தலைச்சுமை வந்துட்டுருக்கோம். ஆனால் இன்றைக்கி ஒரு பர்சன்டேஜோடு இல்லை. இது காரணம் என்ன? இருபது ஆண்டுகள் தான். ஆயிரத்தி நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து ரெண்டாயிரத்து வரைக்கும் உசிலம்பட்டி சந்தையில் விலை இடம் இருக்காது. கேரளாக்காரங்க வந்து இங்கே காய்கறி கொள்முதல் பண்ணான், வெளியூர்லேருந்து வந்து காய்கறி கொள்முதல் பண்ணான். அன்னைக்கு ஒரு ஒரு நாளைக்கு சராசரி பதினஞ்சு டன்லேருந்து இருபது டன்னு கத்திரிக்காய், இருபது டன்லேருந்து இருபத்தஞ்சி டன் தக்காளி, பதினஞ்சு டன்லேருந்து இருபது டன் சின்ன வெங்காயம், இந்த மாதிரி வந்துட்டு இருந்ததை படிப்படியாக இந்த வெளியூர் வியாபாரிகளை ஏலம் கேட்க விடாமல் வைத்து இன்றைக்கி உசிலம்பட்டியில் இருக்கிறது மொத்தம் பதிமூணு காய்கறி கமிஷன் கடைக்காரங்க. இந்த பதிமூணு கடையில் ஏழு கடை வந்து பெரிய லெவலில் இருக்க கடை. இந்த ஏழு கடைக்காரங்க வெளியூர் வியாபாரிகளை எடுக்க விடுறதே இல்லை. இவங்க வச்சதான் சட்டம். இவங்க எடுத்து கொடுத்ததை அவங்க வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ வெளியூர் வியாபாரி உள்ளே வந்து கேரளாவில் காய்கறி இல்லை, அவனுக்கு காய்கறி வேணும்னா அங்கே வெண்டிக்காய் தக்காளியை நல்ல விலை கொடுத்து கேட்பான், ஏலத்தில் நின்று கேட்பான். அவனை ஏலத்தில் நிற்க விடாத விளைவு இவங்களா ஒரு ரேட்டை போட்டு எடுத்து அதிக விலையை வச்சு வித்துட்டு இருக்காங்க. அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழுல கூரை செட்டு போட்டு வெறும் முப்பது கடை தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுல கலைஞர் முதலமைச்சர் இருக்கும்போது ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு எழுபது கடை ஆரம்பிச்சிருக்காரு. அந்த எழுபது கடையில் அறுபது கடை காய்கறி கடைக்கும், பத்து கடை இறைச்சிக்கும் கொடுத்துருக்காங்க. அப்புறமேலு எண்பத்தி ஆறு டு தொண்ணூத்தொன்னு இப்போ பழைய எம்எல்ஏ தவசி யூனியன் சேர்மனாக இருக்கும்போது மூணு லட்சம் செலவழித்து அந்த கடையை புனரமைச்சிருக்காரு. இன்னைக்கு அந்த கடை எண்பது கடை எண்பது கடை வந்து சிறுசும் பெருசுமாக தடுத்து இன்னைக்கு நூற்றி ஐம்பது காய்கறி கடை சந்தைக்குளம் மட்டும் இருக்கு. பேரையூர் ரோட்டில் நாற்பது கடை இருக்கு. மதுரை ரோட்டில் பழைய தாலுகா ஆஃபீஸ்லேருந்து பிஆர் செட் வரைக்கும் இருபத்தஞ்சு கடை ரோட்டோரத்தில் இருக்கு. தேனி ரோட்டில் ஒரு பதினஞ்சு. இப்படி உசிலம்பட்டி நகரத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னாக்கா இரநூத்தம்பது கடை. உள்ளே வந்து ஆட்டோ இந்த மாதிரி குட்டியான தலைச்சுமை இவங்க விற்கிறவங்க ஒரு நூறு நூற்றம்பது பேர் இருக்காங்க. இது போக இப்போ புதிதாக ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு பின்பு வாலாந்தூர், செல்லம்பட்டி, கருமாத்தூர், தும்மக்குண்டு, சிந்துப்பட்டி, நாட்டாமங்கலம் இங்கெல்லாம் போய் சந்தை போட ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபடியும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வியாபாரிகள் இந்த ஏழு கமிஷன் கடைக்காரங்கிட்ட வாங்க முடியுது ஒழிஞ்சு வெளியே வாங்க முடியல.
இந்த சந்தை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஆரம்பிக்கும் போது அன்னைக்கு உசிலம்பட்டியுடைய மக்கள் தொகை என்ன, அன்னைக்கு வந்து உசிலம்பட்டியில் எவ்வளோ வாகனங்கள் இருந்துச்சு, இன்னைக்கு எவ்வளோ வாகனம் இருக்குது, இன்னைக்கு மக்கள் பெருக்கம் ஆயிடுச்சு. எனவே இந்த சந்தையை முதல்ல வந்து உசிலம்பட்டியிலேருந்து ஐந்து கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போகணும். தள்ளி கொண்டு போய் அங்கே கடைகளை ஒரே அளவா ஒரே அளவாக கட்டணும். இங்கே சந்தைக்குள்ளே பார்த்தீங்களாங்க அந்த அஞ்சு கமிஷன் கடை மட்டும் பதினஞ்சு சென்ட் கட்டி வச்சிருக்காங்க.
உழவு சந்தை இருக்கா?
இருக்கு, செயல்பட அது ஸ்டாக் குடவுனா இருக்கு.
உங்களுக்கு கமிஷன் ஆக்கிரமிப்பு பார்த்தீங்கன்னா சந்தையை பூரா ஒரு பத்து
ஒரு மூணே மூணு கமிஷன் கடை, ஒவ்வொரு கமிஷன் கடையும் பதினஞ்சு சென்ட்டுக்கு பிடிச்சி நிப்பாட்டிக்கிட்டு மற்ற எவனுமே உள்ள விடலை.
அதான் அவசரப்படாம
இன்னைக்கு இந்த காய்கறி சந்தைக்கு காய்கறி கொண்டு போகிறது வியாபாரிக்கு சார் தயவு செய்து சந்தைக்குள்ள சைக்கிள்லையும் தலைச்சமையும் கொண்டு போக முடியல.
அந்த லைப்ரரியை க்ளீன் பண்ண விட மாட்டேங்கிறாங்க.
உள்ள போய் வண்டி வாகனங்கள் திருத்த திருப்ப முடியல. ரொம்ப நெருக்கடியா இருக்கு. ஆனா நான் சின்ன பிள்ளை இருக்கும்போது கேஎல் போட்டு அந்த கேரளா லாரி உள்ள வந்து போச்சு. வெளியூர்காரங்க லாரிலாம் உள்ள வந்து நிற்கும். உள்ள பார்த்தா வடை, டீ, காஃபி, சரி சாப்பாடு அவ்வளவுமே இருந்துச்சு. இப்போ ஒன்றுமே செய்ய முடியல. எனவே இந்த மார்க்கெட்டை, தினசரி மார்க்கெட்டை எழுமலை விளக்கு ஒரு அஞ்சு அஞ்சு ஏக்கர் அல்லது ஆறு ஏக்கர் வாங்கி இதே மாதிரி ஒரு பத்துக்கு பத்து கடையில கட்டி கமிஷன் கடையில் கொஞ்சம் பெரிதாக கொடுத்து வெளியூர்லேருந்து வரக்கூடிய வாகனங்கள் நிறுத்துவதற்கும் அவங்க தங்குவதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்தார். இந்த காய்கறி நல்ல ஒரு விலைக்கு விலை கிடைக்கும். வெளியூர் வியாபாரி வந்து ஏழை எடுத்தால் நல்ல விலை விவசாயிகளுக்கு கிடைக்கும். அதை முதல் செய்யணும். அதுக்கடுத்து இந்த காய்கறியில் ஒரு நாள் ரெண்டு நாள் அழுகி போகுது. இது பாதுகாக்கிறதுக்கு குளிர்பதன கிடங்கு வேணும், டெஃபினட்டாக வேணும். இதை நாங்கள் பல முறை வந்து கலெக்டர்கிட்ட மனுவாக கொடுத்துருக்கோம், எல்லாத்தையும் கொடுத்து தவிச்சிட்டோம். எனவே வந்து அந்த குளிர்பதன கிடங்கு வசதி செஞ்சு கொடுக்கணும். இது வெள்ளமலைப்பட்டியிலையோ அல்லது எழுமலை வழக்கில் செஞ்சு கொடுத்தா இந்த பகுதி முன்னேறும். இந்த வாக்குறுதியை வர்ற பாராளுமன்ற தேர்தலில் யார் வாக்குறுதியாக கொடுத்து இதை ஓராண்டு இரண்டாண்டில் நிறைவேற்றி கொடுப்பேன் என்பவர்களுக்கு நாம் வாக்களிப்போம் வாக்களிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.